அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. ஸோ நண்பர்களே, நம்ம பாருங்கள், சில மாதங்களுக்கு முன்னால் வந்து நம்ம Current Affairs வந்து நம்ம டெய்லி போட்டுட்டு இருந்தோங்க. ஓகேங்களா? ஸோ சில காரணங்களால் நம்ம வந்து விடுபட்டு இருந்தது. இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த Current Affairs வந்து கண்டினியூ பண்ண சொல்லி எனக்கு கேட்டிருந்தாங்க பர்சனலாக. ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம், அந்த Current Affairs video நம்ம டெய்லி வந்து கண்டினியூ பண்ண போகிறோம். இப்போது மார்ச் ஒன்றுலேருந்து பதினேழு வரலும் என்ன பண்ண போகிறோம், இந்த வீடியோ நம்ம பார்த்துட்டு போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம கண்டினியூ டெய்லி நம்ம Current Affairs video நம்ம வந்து கண்டினியூ பண்ணிக்க போகிறோம். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிப்போங்க. கோடு கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனில் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்து வந்துட்டுருக்கும். அது இல்லாமல் நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம். அதுக்கான லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனுக்கு, நீங்கள் அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கலாம். சரி ஓகே, பாருங்கள். இப்போ தினசரி நடப்பு நிகழ்வுகள் ஸ்டார்ட் பண்ணலாம். இந்தியாவின் முதல் ஹைட்ரஜன் எரிபொருள் படகு சேவை தொடங்கியுள்ள இடம் கொச்சி. ஓகேங்களா? பாருங்கள், கொச்சியில் தான் என்ன பண்ணியிருக்காங்க, ஹைட்ரஜன் எரிபொருள் படகு சேவை. ஓகேங்களா? ஸோ கொச்சியில் தான் என்ன பண்ணியிருக்காங்க, ஹைட்ரஜன் எரிபொருளாலான படகு சேவை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஹைட்ரஜன் எரிபொருள்லாம் எங்கே வருதோ அது ரொம்ப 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 முக்கியங்க. ஏன்னா ஹைட்ரஜன் தான் வந்து எதிர்கால எரிபொருளாக வந்து இப்போதைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்குது. ஆனால் அந்த ஹைட்ரஜன் எரிபொருள் சார்ந்த விஷயங்களை படிக்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ ஹைட்ரஜன் எரிபொருள் படகு சேவையை தொடங்கியுள்ள இடம் வந்து பார்த்தீங்கன்னா கொச்சி. அடுத்து பார்க்கலாம் பாருங்கள். பேசிக் ஸ்ட்ரக்சர் அண்ட் ரிபப்ளிக் என்னும் நூலின் ஆசிரியர். So basic structure and republic என்னும் நூலின் ஆசிரியர் யார்? பிஎஸ் ஸ்ரீதரன் பிள்ளை. யாருங்க? பிஎஸ் ஸ்ரீதரன் பிள்ளை. இவர் வந்து கோவாவோட ஆளுநருங்க. ஓகேங்களா? ஸோ கோவாவோட கவர்னர் அப்படின்றதுனால இவர் எழுதின நூல் வந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். பேசிக் ஸ்ட்ரக்சர் அண்ட் ரிபப்ளிக் அப்படின்ற நூலோட ஆசிரியர் வந்து பிஎஸ் ஸ்ரீதரன் பிள்ளை. அடுத்து பார்க்கலாம் பாருங்கள். ஏடிஜிஎம் பயிற்சி நடைபெற்ற இடம் மேற்கு வங்கம். அது நாங்கள் ஏடிஜிஎம் அப்படின்னா ஆன்டி டேங்க் கைடட் மிசில். ஓகேங்களா? அதாவது பீரங்கிகளை தாக்கி அழிக்கக்கூடிய அந்த மிசில், அதை என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ பயிற்சி எடுத்தாங்க. எந்த இடத்துலனா மேற்கு வங்கத்தில் தான் பயிற்சி எடுத்தாங்க. அந்த ஏடிஜிஎம் அப்படின்ற வேர்டு ரொம்ப முக்கியங்க. ஆன்டி டேங்க் கைடட் மிசில் அப்படின்றது தான் அதனோட விரிவாக்கம். ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாம் பாருங்கள். பூஜ்ய பாகுபாடு தினம். நீங்கள் மார்ச் ஒன்று அன்னைக்கு எப்படி கொண்டாடப்படுது? பூஜ்ய பாகுபாடு தினமாக வந்து கொண்டாடப்படுதுங்க. அதாவது மற்றவங்க மேலே இருக்கக்கூடிய அந்த பாகுபாடுகளை குறைக்கிறதுக்காகவும் அந்த பாகுபாடுகள் இல்லாமல் இருக்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, மார்ச் ஒன்று பூஜ்ய பாகுபாடு தினமாக வந்து என்ன பண்ணுறாங்க, அனுசரிக்கிறாங்க. ஓகேங்களா? சரிங்க. இப்போது அடுத்து பார்க்கலாம் பாருங்க. நாட்டின் மூன்றாவது பெரிய உர ஆலை உர ஆலையான இந்துஸ்தான் உர்வர்க் ரசாயன ஆலை திறக்கப்பட்ட இடம் சிந்திரி, ஜார்க்கண்ட். ஸோ ஜார்க்கண்ட் இருக்கக்கூடிய சிந்திரி அப்படின்ற இடத்துல தான் என்ன பண்ணியிருக்காங்க, உர ஆலையை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்துஸ்தான் உர்வாக் ரசாயன ஆலை அப்படின்ற ஆலை என்ன பண்ணப்பட்டிருக்கு, திறக்கப்பட்டிருக்குங்க. திறக்கப்பட்ட இடதுங்க ஜார்க்கண்ட். எத்தனாவது? நாட்டின் மூன்றாவது பெரிய உர ஆலை. அதாங்க ரொம்ப முக்கியம். அப்போ முதல் ரெண்டு எங்கே இருக்குன்னா, முதல் ஆலை வந்து உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது, ரெண்டாவது ஆலை வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கானாவில் இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ முதல் ஆலை உத்தரப்பிரதேசத்துலையும் ரெண்டாவது ஆலை வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கானாவிலையும் இருக்குது. இப்போ மூன்றாவதாக இருக்கக்கூடிய உர ஆலை தான் எங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னா சிந்திரி, அதாவது ஜார்க்கண்டில் இருக்கக்கூடிய சிங்கிரியில் ஆரம்பிச்சிருக்காங்க.
அடுத்து தாவி பண்டிகை. ஸோ தாவி பண்டிகை எங்கே கொண்டாடப்படுது அப்படின்னா ஜம்மு காஷ்மீரில் தாங்க கொண்டாடப்படுது. ஸோ அந்த ஜம்மு காஷ்மீரோட அந்த கலாச்சாரம் பண்டைய இதுகளை வந்து வெளிப்படுத்துகிற விதமாக தான் அந்த தாவி பண்டிகையை வந்து என்ன பண்ணுறாங்க, கொண்டாடுறாங்க. அப்படியே இதே போல் வந்து பார்த்தீங்கன்னா துலிப் மலர் திருவிழா. ஸோ துலிப் மலர் திருவிழாவும் எங்கே கொண்டாடப்படுது? ஜம்மு காஷ்மீரில் கொண்டாடப்படுறது தான். குங்குமப்பூ திருவிழா, குங்குமப்பூ திருவிழாவும் எங்கே கொண்டாடப்படுதுன்னா ஜம்மு காஷ்மீரில் கொண்டாடப்படுறது தான். இது அடிஷ்னல் தகவல், இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ன்பில் திருவிழா, இது கேள்விப்பட்டிருப்போம், ரொம்ப முக்கியங்க. ஹார்ன்பில் திருவிழா எங்கே கொண்டாடப்படுதுன்னா நாகாலாந்து. ஸோ நாகாலாந்தில் கொண்டாடப்படுற ஒரு திருவிழா தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ன்பில் திருவிழா. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் எக்ஸ்ட்ரா பாயிண்ட் ஞாபகம் வச்சுங்க. அடுத்து சமுத்திர லக்ஷ்மணா என்பது இந்தியா மற்றும் மலேசியா இடையான கூட்டு இராணுவ பயிற்சி. பாருங்கள், சமுத்திர லக்ஷ்மணா அப்படின்றது என்னடானா இந்தியாவுக்கும் மலேசியாவுக்கும் இடையே நடந்த ஒரு கூட்டு இராணுவ பயிற்சி. என்ன கேட்பாங்கடானா இது எந்தெந்த நாடுகளுக்கு இடையான கூட்டு இராணுவ பயிற்சின்னு கேட்பாங்க. எந்த இடத்துல நடந்ததுன்னு கேட்பாங்க. எந்த இடம்னா விசாகப்பட்டினம். ஓகேங்களா? ஸோ விசாகப்பட்டினத்தில் தான் நடைபெற்றுச்சு இந்தியாவுக்கும் மலேசியாவுக்கும் இடையான கூட்டு இராணுவ பயிற்சி. அதுக்கான பேர் தான் சமுத்திர லக்ஷ்மணா. ஓகேங்களா? சரி, அடுத்து பார்க்கலாம் பாருங்கள். எல்லையோர காவல் படை, அதாவது பிஎஸ்எஃப் அப்படின்னு. பிஎஸ்எஃப்னா என்னதுங்க? பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதனோட ஸ்னைப்பர் வீராங்கனையாக யார் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்கன்னா சுமன் குமாரி அப்படின்றவங்க தான் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதனோட தலைமையகம் எங்கே இருக்குடானா நியூ டெல்லியில் தாங்க இருக்குது. ஓகேங்களா? இதனோட தலைமையகம் எங்கே இருக்குது? நியூ டெல்லியில் இருக்குது. அப்போ எல்லையோர காவல்படை பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸோட ஸ்னைப்பர் வீராங்கனையாக சுமன் குமாரி வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அடுத்து ஜடாயு கடற்படை தளம். இந்த வேர்டு ரொம்ப முக்கியங்க. ஜடாயு கடற்படை தளம்ன்ற தளத்தை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. எங்கடானா இந்திய பெருங்கடலை கண்காணிக்கிறதுக்காக. ஓகேங்களா? ஸோ இந்திய பெருங்கடலை கண்காணிக்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க, ஜடாயு கடற்படை தளம் அப்படின்ற தளத்தை வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. இது எங்கடானா மினிக்காய் தீவு, எங்கே லட்சத்தீவில் இருக்கக்கூடிய மினிக்காய் தீவு அப்படின்ற இடத்துல தான் என்ன பண்ணியிருக்காங்க, இதை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. அடுத்து உலக வனவிலங்கு தினம். ஓகேங்களா? ஸோ இது டைப்பிங் மிஸ்டேக்குங்க. உலக வனவிலங்கு தினம் வந்து மார்ச் மூணு. ஓகேங்களா? நம்மளுக்கு எயித்து புக்கிலே வந்து கொடுத்துருப்பாங்க, சயின்ஸ் புக்கில். உலக வனவிலங்கு தினம் வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் மூன்று அன்றைக்கி தாங்க வந்து வனவிலங்குகளை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக வந்து என்ன பண்ணப்படுது, ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் மூன்று வந்து உலக வனவிலங்குகள் தினமாக வந்து கொண்டாடப்படுதுங்க. அடுத்து தேசிய பாதுகாப்பு தினம் மார்ச் நான்கு. ஓகேங்களா? அந்த பாதுகாப்பு வந்து தேசிய பாதுகாப்பு படை அறி ஆரம்பித்த அந்த தினமான மார்ச் நான்கு என்ன பண்ணப்படுது, தேசிய பாதுகாப்பு தினமாக வந்து கொண்டாடப்படுது. அப்போ வனவிலங்கு தினம் மார்ச் மூணு, தேசிய பாதுகாப்பு தினம் மார்ச் நான்கு. ஓகேங்களா? அதே போல் உலக செவித்திறன் தினமும் மார்ச் நாலு அன்றைக்கி அனுசரிக்கப்படும், அதையும் ஞாபகம் வச்சுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது நாடாளுமன்றம் மற்றும் சட்டப்பேரவைகளில் வாக்களிக்க அல்லது குறிப்பிட்டதை பேச லஞ்சம் பெறுவது குற்றம் என உச்சநீதிமன்றம் அறிவிச்சிருச்சு. ஓகேங்களா? என்ன பண்ணியிருக்காங்க, நீ நாடாளுமன்றத்திலோ சட்டப்பேரவையிலோ வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு வாக்களிக்கணும் அப்படின்னா ஒருத்தருக்கு எதிராக கருத்துக்களை பேசணும் அப்படின்றப்போ நீ அதை லஞ்சம் வாங்கிட்டு நீ பண்ணுறது சட்டப்படி குற்றம், அதுக்கு என்ன பண்ண சட்ட பாதுகாப்பு எதுவுமே கிடையாது அப்படின்னு உச்சநீதிமன்றம் தீர்த்து சொல்லிச்சுங்க. ஓகேங்களா? இப்போ அதனோட பாதுகாப்பு, ஏன்னா நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான சட்ட பாதுகாப்பு சொல்கிற விதி வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அஞ்சு நூற்றி அஞ்சில் ரெண்டு, சட்டமன்ற உறுப்பினர்களுக்கான சட்ட பாதுகாப்பு சொல்லக்கூடிய விதி வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி நாலில் ரெண்டு. ஓகேங்களா? ஸோ இந்த விதியின் அடிப்படையில் அவங்களுக்கு சட்ட பாதுகாப்பு இருந்தது. ஆனால் இந்த விஷயத்தில் என்ன இல்லைன்ட்டாங்க, சட்ட பாதுகாப்பு வந்து இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அடுத்து துருப்பிடி துருப்பிடிக்காத எஃகு துறையில் இந்தியாவின் முதல் பச்சை ஹைட்ரஜன் ஆலை தொடங்கப்பட்ட இடம் ஹரியானா. ஓகேங்களா? பாருங்கள், நான் இந்த மறுபடியும் சொல்ல பாருங்கள், இந்த ஹைட்ரஜன் அப்படின்ற வேர்டு ரொம்ப முக்கியங்க. ஓகேங்களா? ஸோ துருப்பிடிக்காத, ஓகேங்களா, துருப்பிடிக்காத எஃகு துறையில் இந்தியாவோட முதல் பச்சை ஹைட்ரஜன் ஆலை எங்கே தொடங்கியிருக்காங்கன்னா ஹரியானாவில் தான் வந்து தொடங்கியிருக்காங்க. அடுத்து இந்தியாவின் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல், இது ரொம்ப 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 முக்கியங்க. இதை பற்றி நம்ம தனியாகவே ஒரு வீடியோ வந்து பார்க்க போகிறோம். எதெல்லாம் ரொம்ப முக்கியமான கான்ட்ரவர்சிஸாக இருக்கோ அதெல்லாம் நம்ம தனி வீடியோவோ அதில் ச சம்மந்தம் உள்ள எல்லா பாயிண்ட்ஸும் நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஸோ இந்தியாவின் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் ஐநூற்றி நாற்பத்தி மூணாவது தொகுதிகளில் நடைபெற உள்ளது. ஆமாங்க. ஸோ ஏப்ரல் பத்தொம்போது அன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டில் நடக்குது, நம்மளுக்கு வந்து தெரியும். ஸோ என்ன பண்ணுறாங்க, அதுக்காக ஒரு செயலியை வந்து நியமிச்சிருக்காங்க. சி விஜில் அப்படின்ற செயலி வந்து என்ன பண்ணுது, வாக்களிக்கும் போது பணம் கொடுக்குற தடு தடுக்கிறதுக்காக ஏற்படுத்தப்பட்டுள்ள செயலி தான் வந்து பார்த்தோன்னா இந்த சி விஜில் அப்படின்ற செயலி. ஓகேங்களா? இப்போ நடைபெறத்த இப்போ எத்தனாவது மக்களவை தொகுதி மக்களவைத் தேர்தல்? பதினெட்டாவது மக்களவை தேர்தல். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஒலிம்பிக் போட்டி நடைபெறவுள்ள இடம் பிரான்ஸ், அதாவது பாரிஸ். பிரான்ஸோட தலைநகரான பாரிஸில் தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இப்போ தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த வருஷம் ஒலிம்பிக் போட்டி பாரிஸில் தான் வந்து நடைபெற போகுதுங்க. ஓகேங்களா? இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து அடுத்த ஆண்டு எங்கே நடைபெறுது அப்படின்றதையும் கேட்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் எங்கே நடைபெற போகுதுன்னா அமெரிக்காவோட லாஸ் ஏஞ்சல்ஸ். ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் அமெரிக்காவோட லாஸ் ஏஞ்சல்ஸில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒலிம்பிக் போட்டி நடைபெற போகுது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபதில், ஸோ நாலு வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கும் இல்லையா? அப்போ ரெண்டாயிரத்தி இருபதில் எங்கே நடந்திருக்கும் அப்படின்னா டோக்கியோ. ஓகேங்களா? ஜப்பானோட தலைநகரான டோக்கியோவில் தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபதில் இந்த ஒலிம்பிக் போட்டி வந்து நடைபெற்றது. ஓகேங்களா? சரி, அடுத்து பார்க்கலாம் பாருங்கள். யூக்ளி ஆற்றின் நீருக்கடியில் மெட்ரோ சேவை தொடங்கியுள்ள மாநிலம் மேற்கு வங்கம். ஆமாங்க. ஸோ இந்த ஊக்லி ஆற்றோட இந்த நீருக்கடியில் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, மெட்ரோ சேவையை வந்து என்ன பண்ணுறாங்க, தொடங்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, வேலைப்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. எந்த மாநிலத்திலடானா மேற்கு வங்கம். ஓகேங்களா? அடுத்து இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க, இது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இந்தியாவின் முதல் ஏஐ ஆசிரியர், அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு கொண்ட ஆசிரியரை ஆசிரியை சாரி ஆசிரியை நியமித்த மாநிலம் எதுங்க? கேரளா. ஓகேங்களா? அந்த அந்த ஏஐக்கு என்னன்னு பெயர் வச்சுருக்காங்க, ஐரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வச்சுருக்காங்க. அப்போ முத முதல்ல ஒரு செயற்கை நுண்ணறிவு கொண்ட ஒரு ரோபோவை வந்து டீச்சராக நியமிச்சுள்ள மாநிலம் வந்து பார்த்தீங்கன்னா கேரளா. அதனோட பேர் என்னன்னு அறிவிச்சிருக்காங்க, ஐரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஔவையார் விருது. ஓகேங்களா? இதுவும் ரொம்ப முக்கியங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஔவையார் விருது அறிவிச்சிருக்காங்க. யாருக்குங்க? பாஸ்டினா சூசைராஜ். ஓகேங்களா? ஸோ பாஸ்டினா சூசைராஜ் அப்படின்றவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விருது வந்து அறிவிச்சிருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. ஓகேங்களா? ஸோ இவங்க வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக வந்து நிறைய வந்து உதவிகளை செஞ்சிட்ருக்காங்க. ஸோ இவங்க வந்து மனுஷி, வன்மம், கொண்டாட்டம், கருக்கு போன்ற நூல்களை வந்து எழுதியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போது இவங்களுக்கு தான் வந்து என்ன பண்ணுறாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான இந்த பாஸ்டினா சூசைராஜ் அப்படின்றவங்களுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த ஔவையார் விருதை வந்து கொடுக்குறாங்க.
அடுத்து நேட்டோ கூட்டமைப்பில் முப்பத்தி ரெண்டாவது நாடாக இணைந்துள்ளது ஸ்வீடன். ஓகேங்களா? ஸோ நேட்டோ கூட்டமைப்பு நம்மளுக்கு தெரியல. ஸோ நேட்டோ அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நார்த் அட்லாண்டிக் ட்ரடி ஆர்கனைசேஷன் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. இதில் முப்பத்தி ரெண்டாவது நாடாக எது சேர்ந்துருக்குதுன்னா ஸ்வீடன் வந்து சேர்ந்துருக்கு. ஓகேங்களா? இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. முப்பத்தி ரெண்டாவது நாடாக சேர்ந்த நாடு எதுங்க? ஸ்வீடன். அடுத்து சர்வதேச மகளிர் தினம், இதுவும் ரொம்ப முக்கியங்க, மார்ச் எட்டு. ஓகேங்களா? ஸோ கேட்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். சர்வதேச மகளிர் தினம் என்றைக்கு கொண்டாடப்படுதுன்னா மார்ச் எட்டு அன்றைக்கி தாங்க வந்து கொண்டாடப்படுது. ஓகேங்களா? ஸோ பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை தடுக்கிறதுக்காகவும் அவங்க பாலியல் ரீதியாக பாதிக்கப்படுறதை தடுக்கிறதுக்காகவும் தான் என்ன பண்ணுறாங்க, மார்ச் எட்டு அன்றைக்கி என்ன பண்ணுறாங்க, உலக மகளிர் சர்வதேச மகளிர் தினமாக வந்து நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். அடுத்து குடியரசுத் தலைவரால் மாநிலங்களவை நியமன உறுப்பினராக சுதாமூர்த்தி நியமனம். ஆமாங்க, இவங்க நம்மளுக்கு தெரியும், இன்ஃபோசிஸ் நிறுவனத்தோட தலைவரான நாராயணமூர்த்தியோட மனைவி தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சுதாமூர்த்தி. இவங்க என்ன பண்ணப்படுறாங்க இப்போ குடியரசுத் தலைவரால் மாநிலங்களவை நியமன உறுப்பினர். ஓகேங்களா? மாநிலங்களவையோட நியமன உறுப்பினராக வந்து இவங்க வந்து நியமிக்கப்படுறாங்க. ஓகேங்களா? ஸோ இதனோட தொடர்புடைய விதி எதுங்க? எண்பது மூணு. ஓகேங்களா? அப்போ மாநிலங்களவையோட தொடர்புடைய விதி வந்து பார்த்தீங்கன்னா எண்பது. அதன் அடிப்படையில் தான் வந்து இவங்க நியமிக்கப்படுறாங்க. இவங்க வந்து ரெண்டாயிரத்தி ஆறில் பத்மஸ்ரீ விருதும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பத்மபூஷன் விருதும் வாங்கியிருக்காங்க. யாருங்க? இந்த சுதாமூர்த்தி. ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாம் பாருங்க. செக் குடியரசினை சேர்ந்த கிறிஸ்டினா பிஸ்கோவா என்பவர் உலக அழகி பட்டம் வென்றுள்ளார். ஆமாங்க. ஸோ உலக அழகி பட்டம் வாங்கினவங்க பேர் என்னங்க? கிறிஸ்டினோ பிஸ்கோவா அப்படின்றவங்க. அவங்க எந்த நாட்டை சேர்ந்தவங்கன்னா சிக் குடி குடியரசு நாட்டை வந்து சேர்ந்தவங்க. அவங்க தான் இப்போ உலக அழகி பட்டத்தை வந்து வாங்கிக்கிறாங்க. அடுத்து சர்வதேச பெண் நீதிபதிகள் தினம் மார்ச் பத்து. ஓகேங்களா? பாருங்கள், சர்வதேச பெண் நீதிபதிகள் தினமாக வந்து கொண்டாடப்படுறது மார்ச் பத்துங்க. ஓகேங்களா? ஸோ நிறைய பெண்களை இப்போ என்ன பண்ணுறாங்க, இந்த நீ நீதிபதிகள் தேர்வு எழுதி நீதிபதிகளாக வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, வந்துட்டு இருக்காங்க. இப்போ நம்ம என்ன பார்த்தோம், ஜவாது மலையில் ஒரு பெண் வந்து என்ன பண்ணாங்க, நீதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க அப்படின்ற தலைமை நம்ம வந்து பார்த்தோம். ஓகேங்களா? அப்போ சர்வதேச பெண் நீதிபதிகள் தினம் மார்ச் பத்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அடுத்து சர் சாட் குட் திருவிழா. பாருங்கள், சர் சாட் குட் திருவிழா எந்த மாநிலத்தில் நடைபெறுதுன்னா மிசோ மாநிலத்துடன் தொடர்புடையது. பாருங்கள், ஹார்ன்பில் திருவிழா நாகாலாந்து மாநிலத்துடனும் சர் சாட் குட் திருவிழான்றது வந்து பார்த்தீங்கன்னா மிசோரம் மாநிலத்தோடையும் தொடர்புடையதாக இருக்குது. இது மார்ச் முதல் வாரத்தில் தான் வந்து என்ன பண்ணுவாங்க, இங்கே ஏற்படுத்துவாங்க. அடுத்து சிக்கிமின் முதல் ரயில் நிலையம். பாருங்கள், ரயில்வே ஸ்டேஷன். ஸோ சிக்கிமில் முதல் ரயில்வே ஸ்டேஷனை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஏற்படுத்தியிருக்காங்க. எந்த இடத்துலனா ரங்கோ அப்படின்ற இடத்துல வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஏற்படுத்தியிருக்காங்க. அடுத்து எழுத்தாளர் கண்ணையன், என்னதுங்க, எழுத்தாளர் கண்ணையன் தட்சிணாமூர்த்திக்கு சாகித்ய அகாதமி மொழிபெயர்ப்பு விருது வழங்கப்பட்டுள்ளது. ஸோ சாகித்ய அகாதமி விருது கொடுத்துருக்காங்க. எதுக்குங்க? மொழிபெயர்ப்புக்காகனா சாகித்ய அகாதமி விருது கொடுத்துருக்காங்க. யார்? கண்ணையப்பன் கண்ணையன் தட்சிணாமூர்த்திக்கு. எந்த நூலுக்குடானா கருங்குன்றம் அப்படின்ற நூலுக்காகங்க. ஓகேங்களா? இது எங்கேருந்து எழுதப்பட்டதுனா மாமங்தாய் அப்படின்றவர் எழுதிய தி பிளாக் ஹில். ஓகேங்களா? த பிளாக் ஹில் அப்படின்ற அந்த நூலை தழுவி மொழிபெயர்ப்பு செஞ்சது தான் கருங்குன்றம். அந்த நூலுக்கான மொழிபெயர்ப்பு விருது வந்து சாகித்ய அகாதமி விருது வந்து வழங்கப்பட்டிருக்கு. யாருக்கு? கண்ணையன் தட்சிணாமூர்த்திக்கு.
அடுத்து தமிழக தேர்தல் ஆணையராக ப ஜோதி நிர்மலாசாமி நியமனம். ஓகேங்களா? ஆமாங்க, ஏன்னா இது உணர்ந்த பழனிக்குமார்னா ஆச்சுங்க, அவர் வந்து மார்ச் ஒன்பதோட வந்து ஓய்வு பெற்றுட்டார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வணிக வரித்துறை செயலாளராக இருந்த ப ஜோதி நிர்மலாசாமி என்ன பண்ணியிருக்காங்க, தமிழக தேர்தல் ஆணையராக வந்து என்ன பண்ணியிருக்காங்க, நிர்ணயிச்சு நியமிச்சிருக்காங்க. இது ரொம்ப முக்கியம், இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஒப்புதல் பெறப்பட்ட குடியுரிமை திருத்தச் சட்டம் பாருங்கள், இது ரொம்ப முக்கியம், ரொம்ப கான்ட்ரவர்சியான ஒரு விஷயமா இருக்குது. இதை சார்ந்த கேள்விகள் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இதையும் நம்ம தனி வீடியோவாக பார்க்க போகிறோம், இதெல்லாம் இங்கே நம்ம பார்த்துடலாம். ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஒப்புதல் பெறப்பட்ட குடியுரிமை திருத்தச் சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் பதினொன்றாம் தேதி அமுல்படுத்தப்பட்டது. ஸோ மார்ச் பதினொன்றுக்கு என்ன பண்ணிட்டாங்க, அமுல்படுத்திட்டாங்க. இதில் என்ன சொல்லியிருந்தாங்க, ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் மற்றும் பாகிஸ்தானிலிருந்து ஆறு மத சமூகத்தைச் சேர்ந்த ஒரு குறிப்பிட்ட ஆறு மத சமூகத்தைச் சேர்ந்த அவங்க ரெண்டாயிரத்தி பதினாலு டிசம்பர் முப்பத்தொன்று வந்து உள்ளே வந்திருந்தாங்கன்னா அவங்க என்ன பண்ணலாம், அவங்களுக்கு வந்து குடியுரிமை வந்து வழங்கப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, இது சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் ஆகிருக்கு. இந்த தேதி ரொம்ப முக்கியம், இந்த தேதி நல்லா ஞாபகம் வச்சுங்க, இது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அடுத்து இந்தியாவின் பாரா ஒலிம்பிக் குழுவின் தலைவராக தேவேந்திர ஜஜாரியா நியமனம். ஓகேங்களா? பாருங்கள், பாரா ஒலிம்பிக் போட்டி. ஸோ இந்தியாவோட பாரா ஒலிம்பிக் குழுவோட தலைவராக யாரை நியமிச்சிருக்காங்கன்னா தேவேந்திர ஜஜாரியா அப்படின்றவர் தான் வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. அடுத்து ஹரியானாவின் புதிய முதல்வர், ஹரியானாவோட புதிய முதல்வராக யார் தலைமையேற்றிருக்காருங்க, நாயாப் சிங் சைனி. நாயாப் சிங் சைனி அப்படின்றவர் தான் வந்து தலைமையேற்றிருக்காரு. பதினோராவது முதலமைச்சராக என்ன பண்ணியிருக்காரு அவர் வந்து இப்போ தலைமையேற்றிருக்காங்க. ஹரியானாவோட புதிய முதல்வராக நாயாப் சிங் சைனி பதினோராவது முதல்வராக தலைமையேற்றிருக்காரு. இவர் வந்து பிஜேபி வந்து சேர்ந்தவர். இவர் கவர்னரான பண்டாரு தாத்தோரையா அப்படின்றவர் தான் வந்து என்ன பண்ணியிருக்காரு, பதவியேற்று வச்சிருக்காரு. ஸோ அவர் புதுசாக பதவியேற்றதால் அவரோட கவர்னரை சேர்ந்து நம்ம படிச்சுக்கிறது நல்லதுங்க, பண்டாரு தாத்தோரையா. அடுத்து உலக சுகாதார அமைப்பின் தலைமை விஞ்ஞானியான சுவாமி சௌமியா சௌமியா சுவாமிநாதன். பாருங்கள், உலக சுகாதார அமைப்பு WHO இருக்குல்ல, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், அதனோட தலைமை விஞ்ஞானி தான் யாருன்னா சௌமியா சுவாமிநாதன். அவங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, யஸ்வந்த் ராவ் சம்மன் விருது என்ன பண்ணியிருக்காங்க, வழங்கியிருக்காங்க. ஏன்னா அவங்க எய்ட்ஸுக்காகவும் காச நோய்க்கு எதிராகவும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய இவங்களோட பங்களிப்பு இருந்ததால் என்ன பண்ணியிருக்காங்க, யஷ்வந்த் ராவ் சவான் விருது வந்து இவங்களுக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து இந்தியாவின் முதல் எரிவாயு பங்க், முதல் இயற்கை எரிவாயு பங்க். ஓகேங்களா? இந்த குறிப்பிட்டு சொல்லணும்னா முதல்ல இயற்கை எரிவாயு பங்க் வந்து எங்கே ஸ்டார்ட் பண்ணப்பட்டிருக்காங்கன்னா குஜராத்தில். ஓகேங்களா? ஸோ குஜராத்தில் வந்து ஸ்டார்ட் பண்ணப்பட்டிருக்குங்க. முதல் இயற்கை எரிவாயு பங்க் எங்கே ஸ்டார்ட் பண்ணப்பட்டிருக்கு, குஜராத்தில் வந்து ஸ்டார்ட் பண்ணப்பட்டிருக்கு. அடுத்து நோ ஸ்மோக்கிங் டே. ஓகேங்களா? ஸோ நோ ஸ்மோக்கிங் டே வந்து என்றைக்கு அனுசரிக்கப்படுகிறேன்னா மார்ச் மாதம் ரெண்டாவது புதன். ஸோ மார்ச் மாதம் ரெண்டாவது புதன் அன்றைக்கி என்ன பண்ணுறாங்க, நோ ஸ்மோக்கிங் டேவாக வந்து என்ன பண்ணுறாங்க, அனுசரிக்கிறாங்க. அடுத்து சுதந்திர இந்தியாவின் முதல் சிவில் சட்டத்தை கொண்டுள்ள மா கொண்டு வந்துள்ள மாநிலம் எதுனா உத்தரகாண்ட். ஓகேங்களா? ஸோ முத முதல்ல சுதந்திர இந்தியாவுக்கு அப்புறம் முதல் சிவில் சட்டத்தை கொண்டு வந்த ஒரு மாநிலம் எதுனா உத்தரகாண்ட் தான் இருக்குது. ஸோ இதையும் நல்லா ஞாபகம் வச்சுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்து சர்வதேச கணித தினம், சர்வதேச ஃபை தினம், இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் பதினாலு அன்றைக்கி அனுசரிக்கப்படுதுங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு தெரியும். ஸோ பதினாலு மார்ச் பதினாலு த்ரீ பை ஃபோர் அப்படின்றத குறிக்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, அந்த மூணாம் மாதமாகவும் பதினாலாம் தேதியாகவும் அதை கணக்கு எடுத்துக்கிறாங்க. அப்போ மார்ச் பதினாலு வந்து பார்த்தீங்கன்னா சர்வதேச கணித தினமாகவும் சர்வதேச பை தினமாகவும் வந்து அனுசரிக்கப்படுது.
அடுத்து இது ரொம்ப முக்கியங்க. உலக பொருளாதார மன்றத்தின் செயற்கை நுண்ணறிவு மையம், அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சென்டர். ஓகேங்களா? ஸோ மையம் வந்து எங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க? கர்நாடகாவில் ஸ்டார்ட் பண்ணப்பட்டிருக்குங்க. அப்போ செயற்கை நுண்ணறிவு மையம் ஆரம்பிக்கப்பட்ட இடம் வந்து கர்நாடகா. ஸோ முதல் ஏஐ நகரம், ஸோ முதல் ஏஐ நகரமாக எது அறிவிக்கப்பட்டிருக்கு? லக்னோ அறிவிக்கப்பட்டிருக்கு. முதல் ஏஐ பள்ளி எதிரான கேரளா. இப்போ தான் பார்த்தோம், ஐரிஸ் அப்படின்ற ஏஐ வந்து அங்கே என்ன பண்ணியிருக்காங்க? நியமிச்சிருக்காங்க. அடுத்து இந்தியாவின் முதல் நதி ஓங்கில் ஆராய்ச்சி மையம் தொடங்கப்பட்ட இடம் பாட்னா. ஓகேங்களா? பாருங்கள், நதி ஓங்கில் அப்படின்னு என்னதுங்க நம்மளுக்கு தெரியும். நதி ஓங்கில்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த டால்ஃபின். ஓகேங்களா? ஸோ டால்ஃபின் தான். அந்த டால்ஃபினோட ஆராய்ச்சி மையம் எங்கே தொடங்கியிருக்காங்கன்னா பாட்னாவில் இருக்கக்கூடிய, பீகாரில் இருக்கக்கூடிய பாட்னாவில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேயே என்ன பண்ணிட்டாங்க, நம்ம தேசிய நீர்வாழ் விலங்காக வந்து டால்ஃபினை வந்து அறிவிச்சிட்டாங்க. ஓகேங்களா? அதை நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து உலக நுகர்வோர் உரிமைகள் தினம். பாருங்கள், நுகர்வோர் உரிமைகள் தினம் என்றைக்கு அனுசரிக்கப்படுதுன்னா மார்ச் பதினஞ்சுங்க. ஓகேங்களா? ஸோ நுகர்வோருக்கான அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக உலக நுகர்வோர் உரிமைகள் தினம் வந்து மார்ச் பதினஞ்சு அன்றைக்கி அனுசரிக்கப்படுது. உலக ஆன்மீக திருவிழா. ஓகேங்களா? இப்போ உலக ஆன்மீக திருவிழா எங்கே நடைபெறுதுன்னா ஹைதராபாத்தில் வந்து நடைபெற்றது. உலக ஆன்மீக திருவிழா எங்கே நடைபெற்றது? ஹைதராபாத்தில் வந்து நடைபெற்றது. ஓகேங்களா? அடுத்து தே தேசிய தடுப்பூசி தினம் மார்ச் பதினாறு. ஓகேங்களா? தேசிய தடுப்பூசி தினம். ஸோ தடுப்பூசி பற்றின விழிப்புணர்வு ஏற்படுத்தணுன்றதுனால மார்ச் பதினாறு அன்றைக்கி என்ன பண்ணுறாங்க? தேசிய தடுப்பூசி தினமாக வந்து கொண்டாடுறாங்க. ஓகேங்களா? ஸோ கேஸ் நம்ம பார்த்த Current Affairs எல்லாமே உங்களுக்கு என்ன இருக்கும், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பார்த்துங்க, நம்ம ரொம்ப முக்கியமானது இதெல்லாம் கேட்கக்கூடியதோ அதெல்லாம் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், உங்களுக்கு அலசி ஆராய்ஞ்சு எடுத்து கொடுத்துருக்குங்க. ஓகேங்களா? இப்போ நடக்கிற அந்த முக்கியமான ஈவெண்ட் கரண்ட் அஃபேர்ஸோட சேர்ந்து வரப்போல் தான், சாரி முக்கியமான ஒரு கான்ட்ரவர்சி ஈவெண்ட்டாக இது இதெல்லாம் பேசப்படுதோ அதான் கூட சேர்ந்து வரது எல்லாமே நம்ம என்ன பண்ணிட்டோம், பார்த்துட்டோம். ஓகேங்களா? ஸோ இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். Thank you guys.